என்னங்க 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 என்னங்க, எப்பொழுதும் இந்த சந்தோஷத்தோட உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல நிஜமாங்க.
என்ன கலையரசி? அப்படியா? எப்படி?
நாளான தாமரை நாளாக தூங்களே,
போடு.
ஆளான தாமரை நாளாக தூங்களே,
நாளான
ஆளான தாமரை
ரொம்ப நாளாக தூங்களே. அன்று நினைச்சேன், நேற்று அதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுத்த விடு, நீ கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்க.
வாங்கும் ஆளான தாமரை
மாமி மடிசார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும்.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன். போடு.
மாமி மடிசார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும். புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களை தந்தள்ளி வச்ச எந்த நெஞ்சு தாங்காது.
நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அட உங்களை தான் எண்ணி எண்ணி கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார்பையில சார என்ன மடி மேல ஆட வருவீங்களா கட்டி பிடிப்பீங்களா, வருவீங்களா கட்டி பிடிப்பீங்களா?
கட்டி பிடிப்பேலாம்.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு சொல்ல சொல்ல சொல்ல.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
என்னங்க என்னங்க என்ன மூடு இருக்கும்போது இப்படி ஆயிட்டு வராங்க?
நான் எங்க இருக்கின்றேன்? என்ன இது? எங்கு பார்த்தாலும் எலும்புக்கூடாக மண்டை ஓடுகளாக தெரிகிறது. நான் எங்குதான் இருக்கின்றேன்? என் மனைவி காணவில்லை. சுகுணா, சுகுணா, சுகுணா,
என்னங்க, நான் தாங்க உங்க மனைவி கலையரசி.
கலையரசி, நீயா?
ஆமாங்க ஆமா.
நீதான் இறந்து விட்டாய்.
யாருக்காக இருந்தேன்? உனக்காக இருந்தேன். என் கட்ட வேகல, என் ஆத்மா சாந்தி அடையல, உனக்காக ஆவிய பேய அழிறேன் திரிறேன்.
அப்படி என்றால் ஆகிய எங்கு கொண்டு வந்திருந்தாய்?
உன்னை அடையணும் நானு. ஆவி உலகம் என் உலகம், என் உலகம் என் இடம்.
அப்படி என்றால் என் மனைவி சுகுணா எங்கு சென்றால் அவருடைய நிலை?
பா, அவன் நிலைமை கேட்டாயா? நீயே சிரிப்புங்க. பாவம் அப்பாவி, உன்னை பார்க்க துடிச்சா, உன்னை பார்க்கன்னு ஆசைப்பட்டா, உன்னையே பார்க்க கூடாது, உலகத்தை பார்க்க கூடாது, அவ கண் பார்வையை அழுத்தி விட்டேன்.
பிறகு அடிச்சி அடி கலையரசி, உன்னை காதலித்ததே தவறி.
என்ன உன்னால இருக்கிற ஆசை தானே செய்தான்.
ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்பேற்பட்டவளாக இருக்க வேண்டும்? அச்சமனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசயோடு இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு பெண்ணின் மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்று உரைப்பார்கள். நாம் இருவரும் உயிருக்கு உயிராக காதலித்தோம், இல்லை என்று மறைக்கவில்லை. ஏதோ விதியின் வசம் நீ இறந்து விட்டாய், உன்னை விட்டு நான் பிரிந்து விட்டேன். இருந்தாலும் ஏன் தாய் தந்தைக்காக, அவருடைய வாழ்க்கைக்காக, அவருடைய வார்த்தையை கேட்டு நான் சுகுணாவை திருமணம் செய்து கொண்டேன். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண்ணாக பிறந்தால் எத்தனை கனவுகளோடு எத்தனை ஆசைகளோடு என்னை திருமணம் செய்ய வந்திருப்பாள். அவருடைய வாழ்க்கையை பறிபோய்விட்டது. என்னை ஆவி உலகம் கொண்டு வந்து விட்டாயே. சே, உன்னை காதலித்து நினைத்தால் இப்போது நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
அட நன்றி கட்டவனே, நயவஞ்சகனே, உன்னை காதலிச்சனே அது பொய்யா? உனக்காக உயிர் விட்டனே அது பொய்யா? அட பாவி, உன்னையே திருமணம் செய்து கொள்ள என் கையில சத்தியம் செய்து சத்தியத்தை மறந்து விட்டாய். நான் சாகும்போது என்ன நினைச்சேன்? உங்ககிட்ட ஒரே ஒரு ஆசைப்பட்டேன், என்னங்க என்ன தவிர நீங்க வேற எந்த பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதுன்னு சத்தியம் கேட்டேன். சத்தியமே செய்த ஆம்பளை புத்தி அற புத்தின்னு நீ காட்டிட்டு பத்தியா?
கலை, நான் ஒரு கருத்திலே
உனக்காக உயிரை விட்டேன். பொண்டாட்டி பொண்டாட்டி உன் காதலி நான் இல்ல, அவ வாழ்க்கையை விட்டு தள்ளு, நம்ம வாழ்க்கை தொடரலாம் வா.
கலையரசி ஒருவர் முடியாது. ஏன் தந்தைக்காகத்தான் நீ உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மீறி என்னுடைய தாய் தந்தைக்காகத்தான் திருமணம் செய்து கொண்டேனே தவிர நான் முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் இப்போது என்னை நம்பி வந்திருக்கிறாள் ஏன் மனைவி சுகுணா, அவளோடு தான் வாழ்வேன், உன்னுடன் வாழ முடியாது.
சீ, உன்னை காதலிச்சதுக்கு வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன். பாவி, உன்னை ஏன் காதலிச்சனோன்னு நான் இப்ப நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறேன். இந்த அழகு இருக்கு வச்சுத்தானே நீ பொண்டாட்டி பார்க்கணும், மனைவி மனைவின்னு துடிக்கிற. இந்த அழகே உனக்கு இருக்கக்கூடாது.
என்ன
டேய், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதியில தலை சிறந்த வியாதி. உன் அழகு குறைந்தி, உன் கை கால் குறைந்தி, உனக்கு குஷ்டம் பிடிக்க வேண்டும். கொடுத்தே சாபம். எனக்கு கிடைக்காதவன் வேற யாருக்கு கிடைக்கவே கூடாதா?
இந்த உலகம் இந்த
நானே.
சூரிய பகவானுக்கு காவலாகடி அம்மையாருக்கு மகனாக பிறந்தவன் இந்த யம தர்மன். பூலோகத்தில் உள்ள மாணவர்கள் கணக்கை பார்த்து அவரவர் விதிப்பயன் முடிந்தவுடன் அவர்கள் உயிரை கவர்ந்து வருவது எமது வேலை. இருந்த போதிலும் இப்பொழுதுதான் ஒருவர் உயிரை கவர வேண்டும் என்று புறப்பட்டிருக்கிறேன். இந்த உலகத்தில் ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, செல்வநாதனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவரவர் விதி முடிந்தவுடன் அவர் உயிரை கவர்வது எமது பழக்கம். உலகத்தில் உயிர் பிரிவது மூன்று நிலை என்று சொல்வார்கள். ஒன்று உத்தம சாவு, இரண்டாவது மத்தியம சாவு, மூன்றாவது அதர்ம சாவு என்று சொல்வார்கள். உத்தம சாவு என்பது ஞானிகளுக்கு துறவிகளுக்கு புண்ணியம் செய்தவருக்கும் வரக்கூடியதுதான் உத்தம சாவு. மத்தியம சாவு என்பது உலகத்திலே பாவங்களை செய்து உலகத்தில் கரை கட்டிய மனைவியே இந்த உயிரை எதற்காக இவன் வைத்திருக்கிறான் என்று இழுத்து பழுத்து பேசும்படியாக இருந்து வாழ்பவனே மத்தியம சாவு. அதர்ம சாவு என்பது அநியாயம், அக்கிரமம், அடுத்தவன் சொத்தை அபகரிப்பது, இப்படிப்பட்ட செயல்களை செய்து இந்த உலகத்தில் யாரிடமும் சொல்லாமல் விபத்திலே உடல் உறுப்புகள் அனைத்து சிதறி உயிர் வாழ்வதே மத்தியம சாவு என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட இந்த சாவுகளுக்கெல்லாம் காரணம் இந்த யம தர்மன். இருந்தாலும் கலையரசி அனுப்பினேன், இதுவரை காணவில்லையே.
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
கலையரசி தன்யனாவாய்.
சுவாமி, அனைத்து வேலை கச்சிதம் முடித்தேன்.
என்னிடம் நீ கேட்ட ஒரே ஒரு வார்த்தைக்காக உனது உயிரை, ஏன் உனது ஆத்மாவை ஆவியாக உலகத்தில் உலாவிட்டேன். காரணம், உலகத்தில் எந்த ஒரு சுப துக்கங்களும் அனுபவிக்காமல் அநியாயமாக மாண்ட உன்னை இந்த உலகத்திலே அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று உன்னுடைய உயிருக்கான கால அவகாசம் மூன்றே முக்கால் நாழிகை. அவர்கள் உயிரை கொன்று விட்டாய் அல்லவா?
கொன்று விட்டேன்.
அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இருந்தாலும் உன்னுடைய ஆத்மா சாந்திக்க நீ ஆவி உலகம் சென்று சேர்வாயாக.
உன் சித்தம் எனது பாக்கியம்.
ஆகட்டும், ஆகட்டும், ஆகட்டும்.
புறப்படுகிறேன் சுவாமி.
கலையரசிக்கு ஆவி உலகத்தில் சேர்த்தாயிற்று. இருந்தாலும் கலையரசன் இருக்கிறான், அவன் உயிரை கவர வேண்டும். காரணம், திருமணம் செய்தது ஒரு பெண்ணை, ஆனால் காதலித்தது ஒரு பெண்ணை. இவன் ஆசைக்கிறாங்க, அவனுடைய ஆட்காலம் முடிகிறது. இப்பொழுது சென்று அவன் உயிரை கவர்ந்து வருகிறேன். ராஜா!